எமர்ஜென்சியை பிரகடனம் செய்த amithsha, தமிழகம் உள்ளிட்ட அனைத்து மாநிலங்களுக்கும் பறந்த அதிரடி உத்தரவு. வணக்கம் நண்பர்களே. ஜம்மு காஷ்மீர் பஹல்காம் தாக்குதலுக்கு பிறகு இந்தியா பாகிஸ்தானுக்கு இடையே தாக்குதல் தொடங்கி இருப்பதால் மத்திய உள்துறை அமைச்சகம் போர்க்கால அடிப்படையில் அனைத்து மாநிலங்களுக்கும் அவசர கால அதிகாரங்களை செயல்படுத்துவதற்கான அனுமதியை அளித்திருக்கிறது. அதாவது அனைத்து மாநிலங்களும் எந்த ஒரு அவசர தேவைகளையும் சமாளிக்க உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும். பொதுமக்களுக்கு தேவையான மருத்துவமனைகள், மின்சாரம், தண்ணீர், தகவல் தொடர்பு சேவைகளை தடையின்றி கிடைப்பதை உறுதி செய்ய வேண்டும். எந்த ஒரு பொருளாக இருந்தாலும் ஏஜென்சி இல்லாமல் நேரடியாகவே மாநிலங்கள் கொள்முதல் செய்ய வேண்டும். அது மட்டுமின்றி இராணுவ தாக்குதல், தீவிரவாத தாக்குதல் எதுவாக இருந்தாலும் மாநிலங்களும் அதை எதிர்கொள்ள தயார் நிலையில் இருக்க வேண்டும். பொதுமக்களுக்கு தேவையான பாதுகாப்பை கொடுப்பதற்கு மாநில அரசும் காவல்துறையும் விழிப்புடன் இருக்க வேண்டும் என்பது உள்ளிட்ட பல விஷயங்களை அந்த கடிதத்தில் மத்திய உள்துறை அமைச்சகம் தெரிவித்திருக்கிறது. அந்த வகையில் தற்போதைய தாக்குதல் சூழ்நிலையை கருத்தில் கொண்டு அவசர கால அதிகாரங்களை செயல்படுத்துவதற்கு மத்திய அரசு மாநிலங்களில் அறிவுறுத்தியிருக்கிறது. அந்த வகையில் இந்தியாவின் பாதுகாப்பு அச்சுறுத்தலை எதிர்கொள்ள நாடு தயாராக இருக்க வேண்டும் என்பதை மத்திய அரசு இதன் மூலம் அழுத்தமாக பதிவு செய்திருக்கிறது. குறிப்பாக குடிமகன்களின் பாதுகாப்பை உறுதி செய்யும் அனைத்து முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளையும் எடுக்குமாறு கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது. மத்திய அரசின் இந்த அதிரடி அறிவிப்பு காரணமாக இந்தியாவில் உள்ள அனைத்து மாநில அரசுகளும் தங்களது மாநிலங்களுக்கு தேவையான பொருட்களை கொள்முதல் செய்வது, பாதுகாப்பை உறுதிப்படுத்துவது உள்ளிட்ட பணிகளில் தீவிரமடைந்திருக்கிறார்கள். முக்கியமாக இப்படி மத்திய அரசு அறிவித்திருப்பதால் இந்தியா பாகிஸ்தான் இடையிலான மோதல் இன்னும் பெரிய அளவில் தொடரப்போகிறது என்பதையே இது உணர்த்துகிறது. அதன் காரணமாகவே இந்த சண்டை இன்னும் சில நாட்களில் முடிவுக்கு வந்துவிடும் என்று நினைத்திருந்த மாநிலங்களுக்கு இப்போது பதட்டம் அதிகரித்துள்ளது. அடுத்த செய்தி. மரண பயத்தை காட்டிய இந்தியா, உயிருக்கு பயந்து ஓடும் பாகிஸ்தான் வீரர்கள். கடந்த 2 தினங்களாக இந்தியா பாகிஸ்தான் இரண்டு நாடுகளுமே ஏவுகணைகள் மற்றும் ட்ரோன்கள் மூலம் தாக்குதல் நடத்தி வரும் நிலையில் இந்தியாவிலேயே நோக்கி செலுத்தும் பாகிஸ்தான் செலுத்தும் ட்ரோன் மற்றும் ஏவுகணைகளை கீழே விழாமல் வானத்திலேயே தாக்கி அழித்து வருகிறது இந்தியா. ஆனால் இந்தியாவின் ஏவுகணைகள், ட்ரோன்களை பாகிஸ்தான் ராணுவத்தினால் தடுத்து நிறுத்த இயலவில்லை. இதன் காரணமாகவே அங்குள்ள லாகூர், கராச்சி போன்ற பகுதியில் இந்தியா ஏவுகணைகள் பெரும் சேதத்தை ஏற்படுத்தியுள்ளன. கராச்சி துறைமுகமும் அழிக்கப்பட்டு வருகிறது. இதன் காரணமாகவே கடந்த 2 தினங்களாக பாகிஸ்தான் இந்திய ராணுவத்திடம் மரண அடி வாங்கி வருகிறது. இந்த நிலையில்தான் நேற்று இன்னொரு புதிய தகவல் வெளியாகி இருக்கிறது. அது என்னவென்றால், இந்திய ராணுவம் பாகிஸ்தானில் உள்ள பஞ்சாப், சிந்து மாகாணங்களில் மொத்தம் 30க்கும் அதிகமான ராணுவ நிலங்களை நோக்கி ஏவுகணை தாக்குதல் நடத்தியிருக்கிறது. ஆனால் இந்த ஏவுகணை தாக்குதலை எதிர்கொள்ள முடியாமல் பாகிஸ்தான் ராணுவ வீரர்கள் அங்கிருந்து உயிருக்கு பயந்து ஓட்டம் பிடித்துள்ளார்களாம். இதன் காரணமாகவே பாகிஸ்தானில் 30க்கும் மேற்பட்ட ராணுவ நிலைகளில் வீரர்கள் இல்லாமல் வெறிச்சோடி கிடப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. அதையடுத்து பஞ்சாப் மாகாணத்தில் உள்ள டிராவல்பிண்டி, லாகூர், ஓகாரா, முராரி உள்ளிட்ட ராணுவ நிலைகளிலும் குறைவான வீரர்கள் மட்டுமே இருப்பதாக பாகிஸ்தான் ஊடகங்களில் செய்தி வெளியிட்டு வருகிறார்கள். குறிப்பாக இந்தியாவில் உள்ள வீரர்கள் எப்படி பாகிஸ்தானில் இருக்கும் தீவிரவாத முகாம்களை குறிவைத்து அடித்தார்களோ அதே போன்று பாகிஸ்தானின் ராணுவ நிலைகளையும் தாக்கி வருகிறார்கள். இதன் காரணமாகவே அங்கு துல்லியமாக தாக்கப்பட்டு சேதம் அதிகரித்து வருகிறது. அதனால்தான் ராணுவ வீரர்கள் தங்களது உயிரை காப்பாற்றிக் கொள்ள மரண பீதியில் தெறித்து ஓடிக்கொண்டிருப்பதாக ரிபப்ளிக் என்கிற செய்தி நிறுவனம் அது குறித்த ஆதாரங்களுடன் தகவல் வெளியிட்டுள்ளது. இதன் காரணமாகவே இந்த ஏவுகணை தாக்குதல் இன்னும் சில நாட்கள் தொடர்ந்தால் பாகிஸ்தானில் அதை தடுப்பதற்கு ராணுவ வீரர்கள் இருக்க மாட்டார்கள் என்பதும் தெரிய வந்துள்ளது. அடுத்த செய்தி. delhi யில் 20 நிமிடங்கள் அலறிய ஏர் சைரன், அதிர்ச்சியடைந்த பொதுமக்கள். இந்தியா பாகிஸ்தான் இடையே போர் பதற்றம் அதிகரித்து வருவதால் இந்தியா உச்சக்கட்ட பாதுகாப்பை ஏற்படுத்தி வருகிறது. குறிப்பாக பாகிஸ்தானின் ஏவுகணை தாக்குதலிலிருந்து இந்திய மக்களை பாதுகாக்க அதிதீவிரம் காட்டப்பட்டு வருகிறது. இதற்காகவே எல்லையில் இந்திய ராணுவம் இரவு பகலாக போரில் ஈடுபட்டு வருகிறது. இந்த நிலையில்தான் நேற்று delhi யில் சிவில் பாதுகாப்பு இயக்கங்கள் அமைந்துள்ள கட்டிடத்தின் உச்சியிலிருந்து ஏர் சைரன்கள் 20 நிமிடங்கள் வரை அலறியுள்ளன. குறிப்பாக வான்வழி தாக்குதல்கள் நடப்பதற்கான அறிகுறி தெரிந்தால் இந்த சைரன்கள் ஒலிக்க தொடங்கும். ஆனால் இப்போது திடீரென்று இந்த சைரன் ஒலித்ததால் பொதுமக்கள் அதிர்ச்சியுடன் வீதிக்கு ஓடி வந்து பார்த்துள்ளார்கள். அப்போதுதான் இதற்காக யாரும் பயப்பட வேண்டியதில்லை, இது ஒரு சோதனை பயிற்சி தான், ஏதேனும் அச்சுறுத்தல்கள் இருந்தால் இது ஒலிக்கப்படும் என்று அதிகாரிகள் தெரிவித்துள்ளார்கள். அது மட்டுமின்றி தற்போது delhi முழுக்க இந்த ஏர் சைரன்களை பொருத்தும் பணி தொடங்கப்பட்டுள்ளது. அங்குள்ள உயரமான கட்டிடங்களில் 50 சைரன்கள் வரை பொருத்தும் பணிகள் நடைபெற்று வருகிறது. குறிப்பாக ஏதேனும் அவசர நிலை ஏற்பட்டால் இந்த சைரன் ஒலிக்கும் என்று தெரிவித்துள்ளார்கள். அது மட்டுமின்றி delhi யில் மற்ற மாநிலங்களை விட கூடுதலான பாதுகாப்பு படையினர் குவிக்கப்பட்டுள்ளார்கள். முதல் கட்டமாக எல்லையோர மாநிலங்களில் பாகிஸ்தான் படை தாக்க தொடங்கியிருப்பதால் அதையடுத்து delhi யை தாக்குவதற்கு முயற்சி செய்யலாம் என்கிற அடிப்படையில் இந்த முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. இந்த நேரத்தில் பாகிஸ்தான் விடும் ட்ரோன்களை இந்தியா அழித்து வரும் நிலையில் பாகிஸ்தானோ ட்ரோன்களை அழிப்பதற்கு தேவையான உபகரணங்கள் இல்லாமல் இருந்து வருகிறார்கள். இதுகுறித்து பாகிஸ்தான் பாதுகாப்பு அமைச்சர் கவாஜா ஆசிப் வெளியிட்டுள்ள ஒரு தகவல் பாகிஸ்தானை கிண்டல் கேலி செய்ய வைத்திருக்கிறது. அவர் கூறுகையில், பாகிஸ்தான் மீது இந்தியா விட்ட ட்ரோன்களை நாங்கள் தடுக்காததற்கு முதல் காரணம் இங்குள்ள பாதுகாப்பு நிலைகளை அவர்கள் தெரிந்து கொள்ளக்கூடாது என்பதற்காகத்தான் என்று கூறியுள்ளார். இதேபோல்தான் ஆபரேஷன் சிந்தூர் நடைபெற்ற போது இந்திய போர் விமானங்களை பாகிஸ்தான் சுட்டு வீழ்த்தியதாக கூறியிருந்தார். அதையடுத்து அங்குள்ள ஊடகங்கள் சுட்டு வீழ்த்தப்பட்ட போர் விமானம் எங்கே என்று கேள்வி கேட்டபோது அதை சோசியல் மீடியாவில் பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள் என்று கூறியிருக்கிறார். அவர் அப்படி சொன்னதை அடுத்து பல ஆண்டுகளுக்கு முன்பு அமெரிக்காவில் சுட்டு வீழ்த்தப்பட்ட ஒரு விமான புகைப்படத்தை பாகிஸ்தான் ஊடகங்கள் சோசியல் மீடியாவில் வைரலாக்க தொடங்கின. அதன் பிறகுதான் இந்தியா சார்பில் ஆபரேஷன் சிந்தூர் நடந்தபோது பாகிஸ்தான் எல்லைக்குள் இந்திய விமானங்கள் செல்லவே இல்லை.
இங்கே இருந்தபடிதான் அந்த முகாம்களை குறிவைத்து தாக்கினோம் என்று தெரிவிக்கப்பட்டிருந்தது. இதன் பிறகு இந்திய விமானங்களே பாகிஸ்தானுக்குள் வராத போது எப்படி இந்திய விமானத்தை பாகிஸ்தான் சுட்டு வீழ்த்தி இருக்க முடியும் என்றும் அவரை நோக்கி சோசியல் மீடியாவில் கடுமையான கேள்விகள் எழுந்தன. அந்த அளவுக்கு இந்த போரில் பாகிஸ்தான் பாதுகாப்பு அமைச்சர் வெளியிடும் கருத்துக்கள் கடுமையான விமர்சனங்களை சந்தித்து வருகிறது. அடுத்த செய்தி, இடைவிடாத ட்ரோன் தாக்குதல், 28 விமான நிலையங்கள் மூடல். இந்தியா பாகிஸ்தான் நாடுகளுக்கு இடையே ஏற்பட்டுள்ள மோதல் காரணமாக இரண்டு நாடுகளும் தற்போது மாறி மாறி ட்ரோன்கள், ஏவுகணைகள் மூலம் தாக்கிக் கொண்டு வருகிறார்கள். இதன் காரணமாக இந்தியா ஜம்மு காஷ்மீர், ராஜஸ்தான், குஜராத், பஞ்சாப் போன்ற மாநிலங்களில் விமான போக்குவரத்தை ரத்து செய்துள்ளது. பாகிஸ்தான் ராணுவத்தினால் வீசப்படும் ட்ரோன் ஏவுகணைகளை இந்திய படை நடுவானத்திலேயே தடுத்து செயலிழக்க செய்த போதும் ஏதேனும் தவறுதலாக இந்திய விமானங்களை தாக்கிவிடக் கூடாது என்பதற்காக இந்த விமான சேவையை நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக இந்தியாவின் வடக்கு, வடமேற்கு பகுதிகளில் இயக்கப்படும் விமான சேவைகள் தற்போது ரத்து செய்யப்பட்டிருக்கிறது. அந்த வகையில் ஸ்ரீநகர், ஜம்மு காஷ்மீர், அமிர்தசரஸ், தர்மசாலா, சண்டிகர் உள்ளிட்ட விமான நிலையங்கள் மூடப்பட்டு ராணுவ கட்டுப்பாட்டிற்கு கொண்டு வரப்பட்டிருக்கிறது. மே 15ஆம் தேதி வரை விமான சேவையை நிறுத்தி வைக்க இந்திய அரசு முடிவெடுத்திருக்கிறது. குறிப்பாக பாகிஸ்தான் 400க்கும் மேற்பட்ட ட்ரோன்களை கொண்டு தாக்கிய போதும் அவை அனைத்தையும் நடுவானத்திலேயே இந்திய ராணுவம் அடித்து உடைத்து தவிடுபொடியாக்கியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. அதோடு இந்த போர் பதற்றம் காரணமாக இந்தியாவின் உள்கட்டமைப்பை குறிவைத்து சைபர் கிரைம் தாக்குதல் நடத்தப்படலாம் என்றும் கூறப்படுகிறது. இந்த நிலையில் மத்திய நிதியமைச்சர் nirmalasitharaman வெளியிட்டுள்ள ஒரு செய்தியில், வங்கிகள் மற்றும் டிஜிட்டல் சேவைகள் 24 மணி நேரமும் கண்காணிக்கப்பட்டு தடையின்றி செயல்படவும் முடிவு செய்யப்பட்டிருக்கிறது. அதேபோல் வங்கி ஊழியர்கள் அவர்களது குடும்ப பாதுகாப்பை உறுதி செய்ய பாதுகாப்பு நிறுவனங்களுடன் ஒருங்கிணைந்து செயல்பட அறிவுறுத்தப்பட்டுள்ளது. சைபர் கிரைம் அட்டாக் ஏற்படாத வகையில் கண்காணித்து தடையின்றி வாடிக்கையாளர்களுக்கு சேவை செய்ய வேண்டும் என்று உத்தரவிட்டிருப்பதாக நிதியமைச்சர் nirmalasitharaman தெரிவித்துள்ளார்.
பாகிஸ்தான் வெளியிடும் தகவல்களை நம்பாதீர்கள். மத்திய வெளியுறவுத்துறை செயலர் vikram misri வெளியிட்ட தகவல். இந்தியா பாகிஸ்தான் போர் தொடர்ந்துள்ள நிலையில் இந்தியாவை பொறுத்தவரை பொறுப்பான முறையில் மட்டுமே தாக்குதல் நடத்தி வருகிறோம். ஆனால் பாகிஸ்தானும் ஒவ்வொரு நாளும் பொய்யான செய்திகளை பரப்பிக் கொண்டிருக்கிறார்கள். பாகிஸ்தான் மக்களை ஏமாற்ற வேண்டும் என்பதற்காகவே இந்தியாவின் S-400 ஏவுகணை என்ற அமைப்பை தாங்கள் அழித்து விட்டதாக தவறான செய்தி பரப்புகிறார்கள் என்று இந்தியாவின் வெளியுறவுத்துறை செயலர் vikram misri தெரிவித்திருக்கிறார். அதேபோல் இந்தியாவில் தாங்கள் பலத்த சேதத்தை ஏற்படுத்தி வருவதாகவும் பாகிஸ்தானில் வதந்தி பரப்புகிறார்கள். பாகிஸ்தானை பொறுத்தவரை பொதுமக்களின் உள்கட்டமைப்புகளை சிதைப்பதைதான் நோக்கமாக வைத்திருக்கிறார்கள். அதன் காரணமாகவே இந்தியாவின் பஞ்சாப் விமான தளத்தை தாக்க முயற்சித்தார்கள். அந்த அதிவேக ஏவுகணையை நாங்கள் தடுத்து அழித்தோம். அதோடு பாகிஸ்தானின் மசூதிகளை நோக்கி இந்தியா ஏவுகணை வீசியதாக கூறுவது பொய்யான தகவல் என்றும் கூறியிருக்கும் vikram misri, இப்போது வரை இந்தியாவை பொறுத்தவரை பொதுமக்களுக்கு எந்தவித சேதமும் விளைவிக்காத வகையில்தான் ஏவுகணை தாக்குதல் நடத்துகிறோம். ராணுவ இலக்குகளை குறிவைத்தே தாக்குதல் நடத்தப்பட்டு வருகிறது. ஆனால் பாகிஸ்தானோ இதை திசை திருப்பும் முயற்சியாக நாங்கள் பொதுமக்களை குறிவைத்து தாக்குதல் நடத்துவதாக பொய்யான பிரச்சாரத்தை செய்வதோடு இந்தியாவில் உள்ள சூரத்கல் விமானப்படை தளத்தை தாங்கள் அழித்து விட்டதாகவும் பாகிஸ்தானில் தற்போது இன்னொரு வதந்தியை பரப்பிவிட்டுள்ளார்கள். அதன் காரணமாகவே சூரத்கர் விமானப்படை தளம் பாதுகாப்பாக உள்ளது என்பதற்கான புகைப்படங்களை நாங்கள் வெளியிட்டுள்ளோம் என்று vikram misri தெரிவித்திருக்கிறார்.